உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 நட்சத்திரம் பலமா இருக்கக்கூடியனால ஆன்மீக ஈடுபாட்டுல அளவு கடந்த ஒரு அமைப்புடைய ஜாதகமும் நீங்க கூட, கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்களும் கூட மகர ராசி தான். நிறைய லா படிக்கலாம். அப்ப இந்த மகர ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மறுஜென்மம் கிடையாது உங்களுக்கு. பல குடும்பமே பாத்தீங்கன்னா பெரிய லா படிச்ச அட்வொகேட்டா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், என்ன தொழில் வேணா பண்ணட்டும், ஆனா உங்களுடைய பிள்ளைங்களுக்குன்னு உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிக்கக்கூடிய தருணத்துல இருந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட கால வயசு பெண்கள் 35 45 வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்க ஆரோக்கியத்தை பார்க்கணும். சிவாய நம. எல்லா உலகங்களுக்கும் தலைவனே, காரண ரகிதனே, என் எண்ணற்கு அரியவனே, முழு மங்கள ஸ்ரூபியே, தானுவே, பரம ஆனந்த ரகிதனே, ஈஸ்வரனே, எங்கள் தலைவனே, உமக்கு ஜெயம் உண்டாகுக. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப் கேம் சேஞ்சர் டிவியை சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கங்க. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய தன்மை, அவங்க குணாதிசைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை நிலவரங்கள் எப்படி இருக்கும், 15 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், அவமானம், அவப்பேர்கள், இன்னும் உங்க வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான சூட்சமமான வழிமுறைகள். 60 வயசு வரைக்கும் நீங்க எப்படி இருக்க போறீங்க? பொதுவா மேச ராசியில உள்ள ராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் ஒரு 25 வயசு வரைக்கும் மேச ராசிக்காரர்களுடைய தன்மையை அவங்களை எப்படி நீங்க பாதுகாக்கணும், 25 வயசுக்கு மேல மேச ராசிக்காரர்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை நெறிமுறைகள் எதெல்லாம் கடைபிடிக்கணும், எங்கெங்க எந்தெந்த வயசுல ஏமாறுவாங்க, எந்த வயசுல உச்ச நிலைமை அடைவாங்க, அவங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகுறதற்கு மேச ராசி முதல் மீன ராசி வரை உள்ள பெண்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்க எதை பத்திலாம் சிந்திப்பாங்க, என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் தலையிடுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், அவங்களுடைய தன்மைகள் மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் அவங்க இடப்படக்கூடிய இந்த இடையூறுகள்லாம் என்னென்ன இடையூறுகள் அடைவாங்க, எந்த வயசுல மேன்மை அடையிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும் அவங்களுக்கு, எந்த வயசுல கல்யாணம் ஆகும், எந்த வயசுல குழந்தை பெறுவாங்க, எந்த வயசுல அவங்க வாழ்க்கைய தன்மைய ஒரு வீடு வாசலோட தெளிவாகக்கூடிய தன்மைகளை நான் சொல்ல போறேன். யாருமே சொல்லாத ஒரு சூட்சமமான வழிமுறைகள் பெண்களுக்கு பிரத்யேகமா. உங்க பெண்கள் நீங்க இந்த தெளிவான வழிமுறைகளை தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சக்சஸ். இந்த 12 ராசிக்காரர்களும் சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு ஏதாவது ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, அது காலையிலேயோ சாயந்தரமோ 1 கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி சாமியை நல்லா பார்த்துட்டு, இனி வரும் காலங்கள் இந்த வருடம் எங்க வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு சாமியை பார்த்துட்டு அந்த நெல்லிக்காவை பிரகாரம் சுத்தி வரவங்க கிட்ட ஒன்று ஒன்று கொடுத்து வந்தீங்கன்னாலும் நீங்க யோகாதிபதியா ஆவீங்க. இது ஒரு சூட்சமமான வழிபாடு. மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுக்கு உண்டான பதிவு. ஆண்களும் கேட்கலாம், ஆனா பெண்களுக்கு தன்மையான ஒரு பதிவு இது. மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திர பாதங்கள் ரொம்ப பலமாவே இருக்கக்கூடிய தன்மை உண்டு. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 நட்சத்திரம் பலமா இருக்கக்கூடியனால ஆன்மீக ஈடுபாட்டுல அளவு கடந்த ஒரு அமைப்புடைய ஜாதகமும் நீங்க கூட. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்களும் கூட. படிச்சு பண்புள்ள பெரிய லெவலுக்கு வரும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள் உடைய தன்மை உடையவங்க நீங்க தான். ஆனா படிக்கிற குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏமாற்றம் வரக்கூடாது, தடுமாற்றம் வரக்கூடாது, உங்க ஆசைகள் காதல் மேல போகக்கூடாது. இப்படி பக்குவமா இருந்து படிச்சீங்கன்னா MBA நீங்க தான், டாக்டர் நீங்க தான், அட்வொகேட் நீங்க தான், பெரிய படிப்பு வரக்கூடிய தன்மை உண்டு. சொந்த தொழிலேயே ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு அற்புதமான ஒரு மேன்மை அடையக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல இருக்கு. ஆனா குறிப்பிட்ட காலத்துல ஒரு 25 வயசுக்கு மேல வெளிநாடு வெளிதேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கு. இருந்திருந்தாலும் மேன்மைப்படக்கூடிய ஒரு ராசி யாருன்னு கேட்டா மகர ராசி தான். நிறைய லா படிக்கலாம். அப்ப இந்த மகர ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மறுஜென்மம் கிடையாது உங்களுக்கு. இந்த ஜென்மத்திலேயே இடையூறுகளையும் இன்னல்களையும் அடைஞ்ச நீங்க மேன்மை தரக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது.
ஏன்னா துன்பத்துக்கு வந்து இந்ததான் துன்பம் இதுதான் கஷ்டம் கேட்கறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. என்னன்னா தன்னுடைய கணவனோட அதிகபட்சமா சம்பளம் வாங்கணும், பொருளாதாரம் ஈட்டணும் அப்படின்னு ஆதங்கத்துல கடனை உடனே வாங்கியாவது உங்க குடும்பத்தையும் உங்க வயசு பிள்ளைங்களுடைய படிப்புக்கும் நீங்க செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு உங்க வீட்டுக்காரர் ஒண்ணும் கொடுக்க மாட்டார். அந்த விரக்தி, மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க நீங்க. உங்க சொத்தையும் அடமானம் வைக்கணும், உங்க நகையவும் அடமானம் வைக்கணும். இந்த நகை அடமானம் வச்சிட்டாலே குரு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்ப உங்க ஜாதகத்துல இந்த 5 வருஷ காலமாவே குரு பகவான் கெட்டு போயிட்டார். வீணான விரயத்தை தான் நீங்க சம்பாரிச்சிருந்திருக்கிறீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. பல குடும்பமே பாத்தீங்கன்னா பெரிய லா படிச்ச அட்வொகேட்டா இருக்கட்டும், டாக்டரா இருக்கட்டும், என்ன தொழில் வேணா பண்ணட்டும், ஆனா உங்களுடைய பிள்ளைங்களுக்குன்னு உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிக்கக்கூடிய தருணத்துல இருந்திருப்பீங்க. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எதுவுமே கிடைக்காதனால கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருப்பீங்க. பல பேரு இந்த மகர ராசியுடைய பெண்களுடைய குழந்தைங்களுக்கு திருமணமே தடப்படும். இது விதி. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சர்ஜரி நடக்கும். பணங்காசு விரயமாகல, குழந்தைங்களுடைய தன்மையில ஏதோ ஒண்ணு விரயமாகலன்னா உங்க உடல்நிலைக்கு விரயமாகும். அது ஆண்டவனுடைய அனுகிரகம். உங்களுக்கு எந்த விரயமும் இல்லாம பணம் மட்டும் விரயமாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் உண்டு. மகர ராசி பெண்களை கெட்ட மத்த ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா நல்ல சமையல், நல்ல குணாதிசைகள் உடையக்கூடிய தன்மை உடைய பெண்கள் நீங்க தான். வாழ்க்கையை மேன்மை அடையக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்க ஜாதகத்துல வந்துட்டு போயிடுச்சு. இனி வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்ல யோக நிலை வரப்போகுது. கணவன் மனைவி பிள்ளைங்களோட அனுசரணையா அனுகிரகமா இருந்து வாழ்ந்து வாங்க. உங்க துன்பம் போச்சு, உன் கஷ்டம் போச்சு, உன் நஷ்டம் போச்சு, அவமானம் எல்லாம் போயிருச்சு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேன்மைப்படக்கூடிய நேரம் வந்துச்சு. இந்த பெண்கள், பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லக்கூடிய தன்மையில பெண்மையை போற்றுங்க. அவங்களுடைய தன்மையை நினைச்சு வந்தீங்கன்னா உங்களை கடைசி வரைக்கும் பாத்துக்குவாங்க, உங்க பிள்ளைங்களையும் உங்க கணவரையும். ஒரு குறிப்பிட்ட கால வயசு பெண்கள் 35 45 வயசுக்கு மேல இருக்கிறவங்க உங்க ஆரோக்கியத்தை பார்க்கணும்.
நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க, தெளிவான தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஆன்மீக ஈடுபாட்டுல அளவு கடந்த ஒரு அண்மைய அமைப்பா வச்சுக்குங்க. போதும் நீங்க பட்ட துன்பம் எல்லாமே. இனிமே உங்களுக்கு தான் யோக நிலம் வருது. மகர ராசி பெண்கள் ஆன்மீக தொடர்புல இருந்தாலும் சரி, ஒரு ருத்ராட்சம் போட்டிருந்தாலும் சரி, இனிமே உங்க வாழ்க்கை சிறக்க போகுது. மறுஜென்மம் இல்லாத ஒரு ராசி மகர ராசி. இப்பிறவிலேயே நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயத்தம் கிடையாது. படிச்ச பிள்ளைங்களுக்கு படிச்ச வேலை, கல்யாணம், யோகங்கள் இந்த மாதம் இந்த வருடம் அமைய போகுது. மகர ராசி பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.